ஏப்பா ஊழ விட்டுக்கிட்டே வாரேன்?
வேண்டுதல்டா, வேண்டுதல்.
அடிச்சி வாய் மூடு. சும்மா ஒப்பாரி வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு சந்தோஷமா கல கலன்னு வருவியே, அதை விட்டு பட்டதா ஊழ வச்சுக்கிட்டு வர.
ஆமாண்டி, ஆமா. ஆசாசியா கோவிலுக்கு வந்தேனே, இப்படி என் மண்டையில இருக்க மொத்த முடியையும் வலிச்சு எடுக்க வச்சுட்டியடி.
இப்ப முடி எடுத்தா என்ன, இப்பயும் நல்லா சூப்பர் ஸ்டார் கணக்கு அழகாத்தான் இருக்க.
ஆமாண்டி, சூப்பர் கணக்கு அழகா இருக்கேன். ஐயோ, நாளைக்கு எப்படி இந்த மூஞ்சோட நான் வேலைக்கு போவேன்? பாக்குறவங்களே எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க.
ஐயய்யே, என்னையா சின்ன பிள்ளை கணக்கா இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? சாமிக்கு வேண்டுதலுக்கு முடிய கொடுத்துட்டு வந்திருக்கு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு முளைக்க போகுது. என்னமோ பார்த்தா அழுவுறேன்.
உனக்கே தெரியும், மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டி போனதுக்கு அப்புறம் எங்கிட்டாவது ஏதாவது கிடைச்சிடாதா, மண்டையில தேய்ச்சி முடிய மறுபடியும் வளர்த்துற மாட்டோமான்னு ஒவ்வொரு நாளும் சேர்த்து சேர்த்து 3 வருஷமா. ஐயோ, அமேசான் கார்டுல கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, ஆண்டிப்பட்டி கார்டுல கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வாங்கி தேய்ச்சி தேய்ச்சி வளர்த்தேனே. இனிமே இந்த மண்டையில முடியும் வளராது, ஒன்றும் வளராது. நான் என்ன பண்ணுவேன்?
அப்பா ஒரு நாள் மொட்டை அடிச்சிட்டானாமா, அதுக்கு இம்புட்டு ஒரு ஆர்ப்பாட்டம். போன வருஷம் நேரம் பல்ல காட்டிக்கிட்டு படுத்து கிடந்த, மறந்துட்டியா?
வாடி, நீ இனிமே வேண்டுதல் ஏதாவது ஒண்ணு போடு, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன். இனி பாரு, அடுத்த வருஷம் அந்த முருகர்கிட்ட வேண்டுதல் போடுறடி, உனக்கு அழகு குத்தி ஆணி செருப்ப காலில் மாட்டி அப்படியே பெரிய வேலை உன் தலையில சாத்தி உன்னை நடமாதியா கூட்டிட்டு வரேன்னு வேண்டுதல் போடுறேன்டி. இருடி, இந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேற்றி கொடுக்கல எப்பா முருகா, உடனே நான் கும்பிட மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இருந்தேனா இப்படி ஆனேன்ற மாதிரி, எப்படி இருந்தேனா இப்படி ஆக்கி போட்டானே. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கு உண்மையாலுமே குளுக்கோஸை ஏற்றி இப்படி ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சுட்டானே. தலை பாக்கட்டு மண்டைய.
ஏம்மா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இன்னும் 2 நாள் தான், மொத்தமும் நல்லாயிடும், சரிங்களா? அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு காய்ச்சல் தலைவலின்னு எதுவும் வராது.
இப்போ மட்டும் எனக்கு என்னடா வந்துச்சு? இப்பயும் எனக்கு எதுவும் வரலடா. நீ டாக்டருக்கு படிச்சியானே எனக்கு தெரியலடா. ஐயோ, போலி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு வந்து இப்படி படுத்த படுக்கையாக்கி வச்சுட்டாங்களே.
தன்வினை தன்னை சுடும்னு சும்மாவா சொன்னாங்க? பரவாயில்ல, நல்லாவே ஒரு காட்டு காட்டி இருக்கு.
டாக்டர் பாத்ரூம் போகணும், ஒரு எட்டு போயிட்டு வந்துடட்டுங்களா?
ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, நீங்க எந்திரிச்சு போகலாம், போங்க. அக்கா நான் தூக்கி விடவாக்கா?
நீ தூக்குன வரைக்கும் போதும்டாப்பா, போதும். நான் ஒரு
பாடி சோடாவா இருந்த என் பொண்டாட்டி இன்னைக்கு கோலி சோடாவா ஆகிட்டாளே. அக்கா பாத்து பாத்து, பொறுமை பொறுமை. அடியே, அது நம்ம வீட்டு பாத்ரூம் இல்ல, ஆஸ்பத்திரி பாத்ரூம். கதவை இது உடச்சு புட்டு போடாத, அப்புறம் அதுக்கும் சேர்த்து பிள்ளை தீட்டு தீட்டுன்னு தீட்டிடுவாங்க. ஏற்கனவே இதுக்கு எம்புட்டு பிள்ளாச்சுன்னு வேற தெரியல. சார் பெருசாலாம் ஒன்றும் ஆகல சார். சார் நீங்க நினைக்கிற மாதிரி பில்லெல்லாம் அப்படி போட்டு தீட்ட மாட்டோம் சார். வெளி ஹாஸ்பிட்டலுக்கு போனா எக்கச்சக்க காசு வாங்குவாங்க. ஆனா நாங்க சாதாரண மக்களுக்கும் நம்ம சேவை செய்யணுன்றதுக்காக தான் பில்லை ரொம்ப கம்மி பண்ணி போட்டுருவோம் சார். நம்ம கிட்ட பில்லுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 99,999 ரூபா மட்டும்தான் சார்.
ஆத்தாடி ஆத்தா, இந்த சொட்ட மட்ட டாக்டர் சொல்லும் போதே தலை சுத்துதே. ஐயோ, ஒரு வாத்தா கம்பி 1 லட்சத்துக்கு. ஐயோ ஐயோ, என் தம்பிக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன் காசு, கடைசியில பார்த்தா எனக்கு எப்படி வேட்டா வந்து விடிஞ்சிருச்சே. அம்மம்மா, தலை சுத்துதே தலை சுத்துதே தலை சுத்துதே. இப்படி அவனுக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் அனாமத்தான் இந்த டாக்டர் மண்டையங்கிட்ட போயிருமோ? இப்படியே விடக்கூடாது, இப்படியே விடவே கூடாது. ராத்திரியோட ராத்திரியே இங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் எஸ்கேப் ஆயிரணும், இல்லைன்னா மொத்த பணமும் போயிடும்.
என்ன சார் பில்லு கம்மியா போட்டிருக்கீங்க, இல்லை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம்ல? என்னைய பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் உண்மை, நேர்மை, கருணை சார். இதுக்கப்புறம் நான் எந்த இதையும் எதிர்பார்க்க மாட்டேன் சார்.
உண்மை நேர்மை கருமையா? அட பாவி, அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகி நல்லா இருந்தவள உடம்பு செல்லாதவள ஆக்கி இப்போ போகிற போக்கில் 1 லட்சம் ரூபான ஒரு பில்லையும் தூக்கி குண்ட தலையில போட்டுவிட்டு போயிட்டானே. அம்மா, குளிர் சோரம் இப்பயே வந்துடும் போல இருக்கே.
ஏண்டி பில்லு கேட்டியா எம்புட்டுன்னு?
கேட்டேன், நல்லாவே கேட்டேன்.
அக்கா நீ கவலைப்படாதக்கா, உன் தம்பி இருக்கேன்க்கா.
நீ இருந்த வரைக்கும் போதும்பா, கொஞ்ச நேரம் வெளியே நிற்கிறியா?
என்னக்கா என்ன போய் வெளியே போன்னு சொல்ற? உன்னை பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்னு தானேக்கா நான் இம்புட்டு தூரமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
தம்பி கொஞ்ச நேரம் வெளியே போப்பா.
என்னக்கா?
என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க, தம்பியை கொஞ்ச நேரம் வெளியே நிற்க சொல்லி.
அதான் உன் அக்கா சொல்றால, கொஞ்ச நேரம் வெளியே நில்லையா, உன் அக்காவை நான் பாத்துக்கிறேன்.
யோ, நீ மனுஷனாயா? அவன் தான் ஆஸ்பத்திரியில் வந்து சேர்க்கறானா, அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் கூட்டிட்டு வந்து நல்லா இருந்தவளை இப்படி உடம்பு செல்லாம ஆக்கி இப்ப கையில வச்சிருக்க காசையும் கொண்டு போய் இவங்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏண்டி உன் தம்பி தான் பாசமலையை பொழிஞ்சு வந்தது வராததுமா ரெண்டு பேரும் பின்னி பிசைஞ்சுக்கிட்டீங்க. இப்ப என்னடி இப்படி பேசுறவ?
பாரியா, காசை கொண்டு வந்து இது பில்லு கில்லுன்னு கட்டிப்படாத சொல்லிவிட்டேன். ராத்திரியோட ராத்திரியா பாத்ரூம்ல ஓட்ட பார்த்துட்டு வந்திருக்கேன். அதுலேருந்து அப்படியே குதிச்சு வெளியே வந்துடுறேன். நீயும் தம்பியும் அப்படியே சொல்லி கொள்ளாம வந்துருங்க. சும்மா பில்லெல்லாம் கட்ட முடியாதுடா. 1 லட்சம் ரூபா, ஒரு ரூபாயா 2 ரூபாயா?
அடியே என்னாடி இப்படி சொல்றவ?
ஆமையா, 1 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுக்க முடியுமா? ஒன்றும் இல்லாதவளுக்கு என்னென்னமோ இருக்குன்னு சொல்லி பிள்ளை எழுதி போட்டு அவனுக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பாங்களா? 1 லட்சம் ஒழுங்கா மரியாதையா நீ என் தம்பியை கூட்டிக்கிட்டு அங்கிட்டு வாரேன், நான் இங்கிட்டு இருந்து இப்படி வாரேன் சொல்லிவிட்டேன்.
நிறுத்துங்க, இறங்கிக்கிறேன். அடடே, இதா அமுதாவும் எல்லாம் வந்துட்டாங்களே. அப்பாடாப்பா, இப்பதாக்கா நிம்மதியா இருக்கு. நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. இனி போய் ஒரு வேலை ஆகாது. போய் படுத்து நல்லா தூங்க வேண்டியதேன். நீ போய் படுத்துருவ, எனக்கு வேற ஏதாச்சும் சமைக்கணும். அதான் இனி சமையல் வேலையை முடிச்சுட்டு தான் படுக்கணும். சமைக்கிறீங்களா இதுக்கப்புறமா? ஆமாம்மா, காலையில சமைக்கல, கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு வந்தோம். இந்த அவருக்கு சப்பாத்தி போட்டு கொடுக்கணும்ல, ராத்திரிக்கு சப்பாத்தி தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க டாக்டரு. அதனால அதை போடணும். எனக்கு பிரச்சனை இல்லைக்கா, காலையிலே வடை பாயசம்னு சாமிக்கு படையல் செஞ்சு எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன். அதனால அதை சூடு பண்ணி இப்போ 3 பேர் சாப்பிட்டு விட்டு படுக்க வேண்டியதான். என்ன ஆறுமுகம், ஒன்றும் பேசாம அமைதியா இருக்க? அவரு மௌன விரதங்க, அதனால ஒன்றும் பேச மாட்டாரு. <laughs> வெடியா வெடியா, அவ்வளவுதான். 3 மாசம் அதெல்லாம் தன்னை போல வளர்ந்துரும். பாத்தீங்களா பேச பேச போறத? அது சரிக்கா, என்ன வீடு திறந்து கிடக்கு? யார் வீடு திறந்து கிடக்கு? ஆமா, வீடு திறந்து கிடக்கு. காலையில நீங்க தானே கதவு பூட்டிட்டு வந்தீங்க?
ஆமா, நான் தானே பூட்டி சாவி அங்க வச்சுட்டு வந்தேன்.
கதவு திறந்து கிடக்கு, யாரும் களவாணி பையன் வந்துட்டானா? ஐயோ, பக்கத்து ஊருக்கு வந்த களவாணி பையன் ஒருவேளை உங்க வீட்டுக்கு வந்திருப்பானோ? அமுதா, பயமுறுத்தாதடி, பயமா இருக்கு. அக்கா, நான் என்ன பொய்யா சொல்றேன்? பக்கத்து ஊர்ல அப்படிதான் ஒரு நாள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் கோயில் குளம் போறேன்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் பூட்டி விட்டு போயிருக்காங்க. களவாணி பையன் பகல் நேரத்திலேயே எல்லாரும் வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருப்பாங்கல்ல, முதல்ல மாதிரி என்ன கிளவிங்க வெளியே நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாம் வெளியே உட்காந்து புரணி பேசுகிற கிளவியில எல்லாம் மண்டையை போட்டுருச்சுங்க. மற்றவங்களும் வேலை வெட்டின்னு போகிறதுனால யாரும் இல்லை. நல்லா கதவை திறந்து வீட்டில் பீரோவெல்லாம் உடச்சி நகை பணம்னு எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடிட்டாங்க. ஐயோ, களவாணி பையன் வந்திருப்பானோ? இதை போய் பார்க்கறேன். ஏய் நீ போடா, நான் யார் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். அம்மா, அவங்க இது ஒன்னே பொட்டுன்னு போட்டுற போறாமா, நீ வாமா நம்ம வீட்டுக்கு போலாம். டேய் வாய மூறா, பொட்டுன்னு போறா நம்ம பொட்டுன்னு. ஐயோ, என்ன பண்றதுனே ஒண்ணும் புரியலையே. என்ன துறப்பா, வச்சதெல்லாம் வச்சபடியே இருக்கு, ஆனா கதவு திறந்து கிடக்கு. அக்கா, ஒருவேளை பீரோக்குள்ள இருந்து பண நகையை ஆட்டையை போட்டு போயிருப்பானோ? ஐயோ, என் மருமகளோட நகையெல்லாம் வீட்டுல தாமா இருக்கு. எவனாவது எதையாவது எடுத்துட்டு போனா அவ்வளவுதான், என்னை உண்டலன்னு ஆக்கிருவா. உங்களுக்கு வீட்டை பாத்துக்கிறத விட கோயில் குளம் தான் முக்கியமான்னு சொல்லி சண்டைக்கு வந்துருவாங்களே. அவங்களும் வேற எல்லாம் அங்க இருக்காங்க. ஐயோ
அப்பாயி, அடடே, என் தங்க மயிலு வந்துட்டியாடி வந்துட்டியாடி.
ஐயோ, நீங்க தான் வந்தீங்களா? நான் கூட யாரோ களவாணி பையனா வந்துட்டான்
நினைச்சு கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல போ.
அம்மா.
காலையில கூட போன் பேசணும் வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல, திடுதப்புன்னு வந்திருக்கீங்க.
அம்மா திடீர்னு தோணுச்சு அதான் வந்துட்டோம்.
ஏப்பா தோர, வந்தேதான் வந்தேன், கொஞ்சம் வெளியவாது உக்காந்துருக்கலாம்ல. நீ பாட்டு கதவை திறந்து போயிட்டு போயிட்ட. இவங்க பாட்டுக்கு ஐயோ களவாணி பையன் தான் வந்துட்டான்னு சொல்லி எல்லாம் பக்கு பக்குன்னு பயந்துட்டோம் நாங்கெல்லாம்.
இல்லக்கா, கொஞ்சம் சர்ப்ரைஸா வருவோன்னு வந்துட்டோம்.
சரி, எங்க மருமவ?
அம்மா அவ அங்க அங்க இருக்கா, வருவா.
மருமவ அங்க இருக்காளா? எதுவும் பிரச்சனையா?
அம்மா பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லம்மா, அவ வருவா. ரொம்ப பசிக்குது. என்ன வீட்டுல எதுவும் சமைச்சு கூட வைக்காம போயிருக்கீங்க?
இல்லப்பா, காலையில கோவில்ல தான் சாப்பாடு போடுறாங்கல்ல, அன்னதானம். அதனாலதான் வீட்டுல சமைக்கல, அங்கேயே சாப்பிட்டோம். இந்த இருங்கயா, இந்த 10 நிமிஷத்துல சாப்பாடு ஆக்கிடுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
பாத்தியா, பையனை பார்த்தோன்னே இந்த அக்காவுக்கு தலகால புரியல. சாப்பாடுன்னு கேட்டோன்னே உடனே ஓடுறத பாரு. சரிப்பா, நானும் வாரேன், அப்புறமேட்டுக்கு வாரேன்.
ஆ சரிங்கக்கா.
ஏ துருவா குட்டி, அத்தை போயிட்டு வரேன்.
ஆ பாய்.
ஆத்தி பாயெல்லாம் சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சா? பாய் பாய்.
கண்ணுக்குள்ளேயே இருந்தடா தங்கம், எப்பதான் நீ வருவ உன்னை பாப்போன்னு ஆயிப்போச்சு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் சண்டை போட்டு தான் வந்தேன்றது தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலையே. ஓய் மகா.
ஆ சொல்லுங்க.
என்ன, நான் பாத்ரூம் போகும்போது நீ இங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருந்த, இன்ன வரைக்கும் நடந்துட்டே இருக்க, போய் படுக்கலையா?
ம், தூங்கணும்.
ஏய் என்னாச்சுப்பா?
இல்லை, ஒன்றும் இல்லை.
அட சொல்லு என்ன?
இல்லைங்க, சின்ன வயசுலேருந்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கீங்க. என்னைக்கு தான் நம்மளோட வாழ்க்கையும் மாறும்?
ராத்திரி தூங்க போற நேரத்துல இதெல்லாம் கேள்வியா?
கேள்வியாவா? எனக்கு ராத்திரியில தூக்கமே வர மாட்டேங்குது. என்ன நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குன்னு தோணுது.
இங்க பாரு மகா, என்னை விட நீ படிச்ச பொண்ணுதான். உனக்கு நான் எதையும் சொல்லி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. உனக்கே எல்லாமே தெரியும், உனக்கே எல்லாமும் புரியும். நீ வரத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையிலையோ என் கையிலையோ எதுவுமே கிடையாது. ஏன் ஒரு ரூபா காசு வேணும்னா கூட நான் பெரியம்மா கிட்ட கெஞ்சி கூத்தாடி அதான் உங்களுக்கு கொடுத்தாதான் உண்டு, இல்லைன்னா அதுவும் கிடையாது. ஆனா இன்னைக்கு நீ வந்ததுக்கு அப்புறம் என் கையிலயும் 10-20 ரூபா காசு இருக்குது. நமக்குன்னு இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு இருக்கு. எனக்கு அதை விட அதிகமா என் மேல எவ்வளோ அன்பு செலுத்துற என்னோட மனைவி இருக்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
ஆனா ஒண்ணு எதையாவது ஒண்ணு பேசி என்ன மயக்கிருவீங்களே.
அட உண்மையை தானே சொல்றேன். எதுவுமே இல்லை இல்லைன்னு நினைச்சாதான் எதுவுமே இல்லைன்னு தோணும். எல்லாமே இருக்கு. ஏன் நம்ம கிட்ட இருக்க சந்தோஷம் வேற யார்கிட்ட காசு பணம் இருக்கவங்கள்ட்ட இருக்கும்னு நினைக்கிறியா? இல்லவே இல்லை. ஒவ்வொருத்தரும் கழுத்து நிறைய காசை வச்சுக்கிட்டு எந்த நேரத்துல எவன் வந்து களவாண்டுட்டு போயிடுவான்னு தூக்கம் இல்லாம இருப்பாங்க. ஆனா நம்ம இப்ப எதுவுமே இல்லைனாலும் நிம்மதியான தூக்கம் இருக்கு.
ம் ம்
எல்லார் வீட்லயும் கேஸ் அடுப்பு இருக்கு, நம்ம கிட்ட மண் அடுப்பு தான் இருக்கு. கேஸ் அடுப்பு இருக்கவங்க வீட்டுல மண் அடுப்பு இருக்கணும்ல, அது இல்லைல்ல. ஆனா நம்ம கிட்ட அது இருக்குல்ல.
ம்
இந்த Dress எத்தனையோ பேர்கிட்ட இல்லாம இருக்கும். ஆனா நம்ம கிட்ட அந்த Dress இருக்குல்ல, எதுவுமே இருக்குன்னு நினைச்சு பாரு. எதா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து சேரும்.
என் புருஷன் படிக்கலனாலும் நல்ல புத்திசாலி தான்.
நான் யாரோட புருஷன்? என் மகாவோட புருஷன் இல்ல?
நல்லா தான் பேசுறீங்க.
தாங்க தாங்க பாருங்கள் காலம் தந்தவை.
காண வேண்டும் ஆயிரம் கோடி புன்னகை.
அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு பேப்பர் ஒரு பேனா.
சொல்லுமா, என்னம்மா வேணும்? பேப்பரா? எம்மாடி, பேப்பர் எதுவும் இல்ல, நோட்டு தான் இருக்கு, வாங்கிக்கிறியா? ஸ்டாக் வந்து நாளைக்கு தான் வரும். நாளைக்கு வேணா பேப்பர் வாங்கிக்க, இன்னைக்கு வேணா நோட்டு வேணா வாங்கிக்க.
சரிங்கண்ணா, நோட்டே ஒன்று கொடுங்க.
ஆ சரிம்மா, இந்தாம்மா.
அண்ணா பென்.
பென் இதுல இருக்குமா.
ம் சரிங்கண்ணா. மொத்தம் எவ்வளோங்கண்ணா?
இது சின்ன நோட்டு 20 ரூபாம்மா, பேனா ஒன்று 5 ரூபா, 25 ரூபா.
இந்தாங்கண்ணா, இதில் 25 ரூபா இருக்குது.
ஆ சரிம்மா.
நோட்டும் பேனாவும் வாங்கியாச்சு. சரி போகலாம்.
எங்க போய் தொலைஞ்சிருப்பா இந்த வித்யா? இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த நேரத்துல எதுக்கு லைட்டை போட்டு விட்டுருக்க?
மா, இந்த வித்யா இன்ன வரைக்கும் வீடு வரல, அதான்.
வீடு வரலையா? எங்கிட்டாவது பொறுக்க போயிருப்பா, வரும்போது வருவா. நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
இல்லம்மா, எப்பயும் வீட்டை விட்டு அங்க தோட்டத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருப்பா. இன்னைக்கு தோட்டத்துலயும் ஆளை காணோம், இங்க வீட்லயும் ஆளை காணோம். எங்க போயிருப்பா?
எங்க போனா என்னடா, வீடு வரலனா கூட எனக்கெல்லாம் சந்தோஷம் தான். அப்படியே போனவ அப்படியே ஒரே தான் போயிட்டா கூட இன்னும் சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பிடிச்ச கிரக முடியும்ல.
மா, என்னம்மா இப்படி பேசுறீங்க?
இன்னும் என்னடா, எப்ப வந்து வீட்டுக்கு வந்தாலும் அன்னைக்குல இருந்து எனக்கு இந்த சுகர், பிபி, மண்டை வலியில இருந்து எல்லாம் வந்துருச்சுடா. எப்ப பார்த்தாலும் வாய்க்கு வாய் வாய்க்கு வாய் வாய் அடிக்கிட்டு மனுஷன். அதனாலே அந்த தண்டம்லாம் எங்கிட்ட போய் சேர்ந்தாலே போதும்னு இருக்கு.
ம்
அவளை மாதிரி ஒரு வாயாடி நம்ம வீட்டை மட்டும் இல்ல, உன் வாழ்க்கையை விட்டும் போனா தான் உனக்கு ஒரு விடுவு காலம் வரும். அதை தொட்ட நீ கெட்ட. அதே மாதிரி இது காலை வச்சுது இந்த வீடு வழங்காம போயிருச்சு. அதனால அதை நினைச்சு நீ கண்ணு முடிச்சிட்டுலாம் ஒன்றும் இருக்க வேண்டாம். போனா போய் தொலையுது, இன்னொன்று நல்லதா பார்த்து கட்டிக்கலாம். தூக்கம் வருது, போய் படுப்போ.
ம் ஒரு பக்கம் அவளை நினைச்சா பாவமா இருக்கு, இன்னொரு பக்கம் அவ பண்ற டார்ச்சர்லாம் பார்த்தா எங்கேயோ போய் தொலையட்டும்னு தோணுது. சரி, வரும்போது வருவா, போய் எங்கிட்ட போகட்டும்.
என்னனே பேரன் கூட ஒரே ஆட்டமா, தூங்கலையா?
படுக்கணும்னு போய் படுத்தேன். பேராண்டி இங்கிட்டும் அங்கிட்டும் வெளியே போமா வெளியே போவான்னு. சரி கொஞ்ச நேரம் வெளியே வச்சிருந்துட்டு பிள்ளைய உள்ள தூக்கிட்டு போவோன்னு அப்படியே வந்தம்மா. அப்படியே நின்று பேசிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியல. சாப்பிட்டாச்சா?
ஆ இப்பதானே சாப்பிட்டோம். ஏங்க பையனை உள்ள தூக்கிட்டு வாங்க, சூடம் சுத்தணும். அக்கா சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டாச்சுமா. ஆறுமுகம் என்ன பண்ற அப்படி?
அந்தால சாப்பிட மாட்டேன், நான் அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன்னு ஒரே அடம். என்னமோ சின்ன பிள்ளை கணக்கா முடி போச்சு முடி போச்சுன்னு. அதனால தூங்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, கொட்டை கொட்டை உக்காந்து டிவியை பார்த்துக்கிட்டு இந்த முடி விளம்பரமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. நானும் சரி இவர் சாப்பிட்டு சாப்பிட்டு சரி நம்ம நாளைக்கு ஒரு வேலைக்கு போகணுமேன்ட்டு சாப்பிட்டுட்டு போய் படுக்கலான்னு இருக்கேன்.
முடினா அம்புட்டு பிரியம்தான்.
இல்லைக்கா, நமக்கெல்லாம் முடி நிறைய இருக்கு, அவருக்கு முடி இல்லைல்ல. அதுவும் இல்லாமல் அப்பயே சொல்லுவார், முடியெல்லாம் கொட்டி போச்சு முடியெல்லாம் கொட்டி போச்சு. அதுவும் உன்னைய கட்டினதுக்கு அப்புறம் தான் மொத்த முடியும் கொட்டி போச்சுன்னு என்னையவே எப்போ பார்த்தாலும் குறைச்சி விடுவார். அதனால எந்த எண்ணெய் கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கி வாங்கி பூசிக்குவார். அவன் சொன்னா இவன் சொன்னான்னு முடி வளருதுன்ட்டு எந்த மருந்து மரத்தை கிடைச்சாலும் கொண்டு வந்து தலைக்கு போட்டுக்கிட்டு அப்பிக்கிட்டு திரிவதா, அதுதாங்க அப்படி.
ஆமா ஆமா, பொம்பளைங்க நமக்கு கூட முடிய அப்படியே இருக்கும். ஆம்பளைங்களுக்கு அப்படி இல்லல, ஒரு வயசுக்கு மேல முடி கொட்டிரும். முடி இல்லாதவங்களுக்கு தானே முடியோட அருமை என்னன்னு தெரியும். இருந்தாலும் சாமி தொட்டதுன்னு நினைச்சிட்டு இருக்க வேண்டியதானே.
நானும் சொல்லி சொல்லி சமாளிச்சிட்டேன்க்கா, என்னால் முடியலக்கா, ஓஞ்சு போயிட்டேன் நான்.
சரி, அப்படின்னு என்ன விக்கு வாங்கி தலையில மாட்டி விடு.
ஆடா அதை ஏன் கேட்குறீங்க? போன் எடுத்துக்கிட்டு விக்கு எங்கே விலை கம்மியாக கிடைக்கும் விலை அதிகமாக கிடைக்கும், எம்புட்டு காசு போனாலும் ஒரு விக்கை வாங்கி போடணும்னு சொல்லி போனை உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறாரு.
சரி சரி, அப்ப இந்த கரண்ட் மிஷின்ல வச்சு முடியெல்லாம் நட்டு விடுறாங்களே ஏதோ வளர்ந்த மாதிரி, அந்த மாதிரி வேணா நம்ம நட்டு விட வேண்டியதானே.
அடுத்து அதை இதை அவர் காதில் சொல்லிடாதீங்க, அப்புறம் நான் எம்புட்டு செலவு பண்ணாலும் பரவாயில்ல அந்த மாதிரி ஒன்று நட்டே தீருவேன்னு சொல்லி வீட்டை கூட வித்தாலும் வித்து போடுவதுக்கா. கம்முன்னு இருங்க, அவருக்கு தெரியாம இருக்கிறத நல்லது.
வீட்டுக்கு அடங்காம பெத்தவங்களுக்கு அடங்காம தருதலையா தெரிகிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் என்னோட வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கட்டும். என்றைக்குமே காதலிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் எந்த வயசில் காதலிக்கணுமோ அந்த வயசில் காதலிக்கணும். அது மட்டும் இல்லை, யாரை காதலிக்கணும்னு பல கட்டுப்பாடு இருக்குது. அதெல்லாம் மீறி பெற்றவங்க பேச்சை மீறி நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நம்ம வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி நினச்சி வந்தோம்னா நம்பி வந்தவன் நம்ம முக்கியம்னு நினைக்கவும் மாட்டான்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகத்தில் ஒரே ஒரு அன்பை எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. அதுதான் பெற்றவங்களோட அன்பு. இப்போ நான் ரொம்ப ஏக்கப்படுறதும் அவங்களோட அன்பு மட்டும்தான். அதுக்கு முன்னாடி காதலிச்சு ஒன்று உண்டாகி இன்னைக்கு யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டேன். இந்த உலகத்தில் நான் யாருக்கும் பாரமாக இருக்கணும்னு நினைக்கல. இனி பாரமாக இருக்கவும் நான் விரும்பலை. போதும், இதோட போதும். ஒருத்தங்கிட்ட போராடி போராடி ஒருத்தனோட அன்பை வாங்குறதுக்கு பதிலாக ஒரே இதை போயிட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
விடை கொடு விடை கொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது. வழிவிடு வழிவிடு உயிரே, உடல் மட்டும் போகிறது.